டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஏன்னா சமீப காலமாக உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசூட் அவர்கள் வந்து சில தீர்ப்புகளை வந்து Modi அரசுக்கு எதிராகவே, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி, தேர்தல் பாண்டு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுற இந்த சூழல்ல சரியான நேரத்தில் சரியான ஒரு வழக்கை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தொடர்ந்துருக்கு.
சொல்ற புரியுதா இருக்கா? ஒரு முதல்வர் இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் முக்கியமான இன்னைக்கு சொல்ற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இடி, சிபிஐ, ஐடி தான் வந்து மோடியோட குடும்பம்ங்கிறாரே, அது சரியா?
மோடியின் குடும்பம் சரியான நடவடிக்கை, அது சரியான ஒரு தகவலை தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட முக்கிய தலைவர்கள், பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய, மம்தா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய, சரத்பவாருடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து பிஜேபியில சேர்ந்த உடனே அவங்கெல்லாம் வந்து புனிதமாக்கப்பட்டாங்க. நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், பிடிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக ஆதாரப்பூர்வமாக அத்தனை தகவல்களையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. அந்த 20 அதிகாரி, அந்த 20 அரசியல் தலைவர்கள் யார்?
ஐடி, இடி, சிபிஐ இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில். 25 எதிர்கட்சி தலைவர்கள் பேரு.
அகில இந்திய அளவில் வந்து Modi தோல்வியுற்றால் காங்கிரஸை ஆட்சி அதிகாரத்துக்கே வரவிடாமல் தடுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அத்தனை வேலைகளையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. அண்டர் கிரவுண்ட்ல அத்தனை வேலையை செஞ்சிருப்பாங்க. ராணுவத்தை கூட இவர்கள் தயார்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 1% கூட ஆராசாவுக்கு எதிராக அந்த மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. எல்முருகனை தோற்கடிப்படுவார்கள். ஆராசா தான் அங்கே வெற்றி பெறுவார். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் களம் சுடுபிடித்திருக்கிறது. இதனிடையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை நீதி கேட்டு வழக்கு தொடுக்க பார்த்துருப்போம். முதல் முறையாக நிதி கேட்டு வழக்கு தொடுக்கப்பட்டு 2000 கோடிக்கு மேலே கேட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமீப காலமாக தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பிரதமர் Modi வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிற்கு எல்லாமே நான் தான் செஞ்சேன்ற மாதிரியான பிரச்சாரத்தை வந்து அவரும் சரி, நிர்மலா சீதாராமனும் சரி, அமித்ஷா உள்ளிட்ட பலரும், அண்ணாமலை உட்பட தமிழிசையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொய்யா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பொய்யா பரப்பிக்கிட்டு இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த தூத்துக்குடி வெள்ள நிவாரணம் வழங்குறதுல இருக்கட்டும், சென்னையில் நடந்த வெள்ளத்திற்கு நிவாரணம் வழங்குவதாக இருக்கட்டும், எதுக்குமே முறையான நிவாரணம். அதாவது உதயநிதி கூட ரொம்ப நகைச்சுவையாக சொன்னார், உண்மையும் பேசினார், நகைச்சுவையாக உண்மையை சொன்னார். மிஸ்டர் 29 பைசா அப்படின்றத சொன்னார். நம்ம 100 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் அவங்க திரும்ப தர்றாங்க அப்படிங்கிறத சொன்னார். அப்ப தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்து, ஏன்னா சமீப காலமாக உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசூட் அவர்கள் வந்து சில தீர்ப்புகளை வந்து Modi அரசுக்கு எதிராகவே, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி, தேர்தல் பாண்டு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டுற இந்த சூழல்ல சரியான நேரத்தில் சரியான ஒரு வழக்கை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தொடர்ந்துருக்கு. இன்னைக்கு நமக்கு 2000 கோடி நிதி வழங்கணும் அப்படிங்கிற அந்த வழக்கை வந்து இன்னைக்கு தொடுத்திருக்கிறது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். அதாவது இவர்கள் திரும்ப திரும்ப பேசுகிற பொய்யை இது பொய் தான் என்று நிரூபிப்பதற்கு இதுதான் சரியான வழியா அன்னைக்கு முதல்வர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. நீங்க நிதி வழங்கவில்லை என்பதை உச்சநீதிமன்றம் சென்று இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வெறுமனே ஓரலா இவங்க பேசிட்டே இருக்காங்க பிரச்சாரங்கள்ல எல்லா இடங்களையும், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செஞ்சு இதை செஞ்சு. நிர்மலா சீதாராமன் முழுக்க முழுக்க பொய்யான தகவல் வெளியிடுறாரு. அப்ப உச்சநீதிமன்றம் செல்லும்போது இது உண்மையாயிருது. இவங்க 1 ரூபா கூட தரல அப்படிங்கிறது அந்த 29 பைசாக்கான நபர்கள் தான் இவர்கள் அப்படின்றத வந்து வெறுமனே மக்கள் மன்றத்தை மட்டும் சொல்லாம உச்சநீதிமன்றத்துக்கு இன்னைக்கு போயிருக்கிறத வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இது சரியான நடவடிக்கை, முதல்வருடைய சரியான நடவடிக்கை. அதுதான். ஏன்னா முழுக்க முழுக்க இந்தியா முழுவதும் இவர்கள் பேசுவதெல்லாம் பொய் தான். எந்த வகையில ஒரு இந்த தேர்தலே நியாயமா சுதந்திரமா நடக்குமான்றதே சந்தேகமா இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு கூடிய இதுக்கு முன்னாடி இருந்த வரைமுறையவும் மாத்திருக்காங்க. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் இப்படி 3 பேர் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை நிரூபிக்கணும். ஆனா இந்த முறை என்ன செஞ்சிருக்காங்க, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், பிரதமருக்கு வேண்டிய கேபினெட் அமைச்சர். அப்ப இங்க மைனாரிட்டி ஆயிருது, எதிர்க்கட்சி தலைவர் மைனாரிட்டி ஆயிருது.
இல்ல நீங்க சொல்றது புரியுது. ஓகே ஓகே.
அப்ப இவங்க தான் 2 பேர் இருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியவே அதுல இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் எதிர்கட்சி, ஒரு பிரதான எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சியினுடைய கணக்கு வழக்குகளை முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட் முதல்வர், அதாவது யாரெல்லாம் பாஜக ஆட்சி எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரனை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சிருக்காங்க. எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம. இப்ப ஹேமந்த் சோரன் மீதும் ஒரு தேர்ட் பார்ட்டி கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் தான். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது கொடுக்கப்பட்டதும் ஒரு கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் தான். அவர் யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்து, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறையில் இருக்கும்போது அவர் முதல்ல கொடுத்த அந்த வாக்குமூலம் வேற, அவரை நிர்பந்தப்படுத்தி அவரை கட்டாயப்படுத்தி அவர்கிட்ட நிதி தேர்தல் பத்திரத்தின் மூலமா பாஜக 5000 கோடிக்கு மேல நிதியும் வாங்கிட்டு அவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி கெஜ்ரிவால் அவர்களை சிறைப்படுத்தியிருக்காங்க.
சரத் ரெட்டி சொல்றீங்களா?
ஆமா, சரத் ரெட்டி அவர்களை சிறைப்படுத்தியிருக்காங்க, அவர்கிட்ட நிதியும் வாங்கியிருக்காங்க, அவர் மூலமா கெஜ்ரிவாலை சேர்த்திருக்காங்க. கெஜ்ரிவால் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நான் வந்து இன்னைக்கு பிரதமரையும் அமித்ஷாவை சொன்னா நீங்க சேர்த்துக்கிறீங்களா?
இந்த கைது செய்வீங்களா? உடனடியாக கைது செய்வீங்களா? அதுக்கான அதிகாரம் இருக்கா? என்னை எப்படி நீங்க கைது செய்யலாம்னு நீதிமன்றத்தில் அவர் முறையிட்டு இருக்காரு.
அப்ப இன்னைக்கு விவாதம் போயிட்டு இருக்கு.
அதனாலதான் சொல்றோம், எதிர்கட்சிகளை எல்லாம் முடக்கிட்டு வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறாங்க.
இல்ல, ஒரு சொல்ற புரியுதா இருக்கா? ஒரு ஒரு முதல்வர் இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் முக்கியமான இன்னைக்கு சொல்ற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இடி, சிபிஐ, ஐடி தான் வந்து மோடியோட குடும்பம்ங்கிறாரே, அது சரியான்ற?
மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம் சரியான நடவடிக்கை, அது சரியான ஒரு தகவலை தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இடி, சிபிஐ இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் குடும்பம்.
இல்ல, அவர் குடும்பம் சொல்ல சரியான்ற?
இன்னைக்கு மோடிக்கு வந்து அதுதான் செல்ல பிள்ளைகள், செல்ல பிள்ளைகள்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா செல்ல பிள்ளைகளாம் இன்னைக்கு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த செல்ல பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னா, பாஜக ஆட்சிக்கு இல்லாத இடங்கள்லாம் ரைடுக்கு போறாங்க. ரைடுக்கு போனது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இடத்துலையும் ரைடுக்கு போன சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா 14 நிறுவனங்கள் மட்டும் 460 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. பிரசாந்த் பூஷன் வெளியிட்ட தகவல் இது. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ஒரு 41 கம்பெனியில மிரட்டினது மூலமா வந்து பாத்தீங்கன்னா 2470 கோடியை வந்து இடி மூலமாவே வசூல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தேர்தல் பத்திரத்துல வெளிப்படையா வந்து சந்திரசூட் அவர்கள் கண்டித்த உண்மை. இதை பிரசாந்த் பூஷன் அவர்கள் வெளியிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1750 கோடி அதுக்கு பிறகு உடைய சிறு நிறுவனங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி இந்த நிதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரத்து மூலமா வாங்கியிருக்காங்க. அப்ப இவ்வளவு நிதியை திரட்டினா இடி தான் திரட்டி தருதுன்னா அப்ப இடி செல்லப்பிள்ளை தானே? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது சரிதானே? அப்ப இந்த தகவலை நம்ம இது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனா நம்ம நிதியமைச்சருடைய கணவர் பரகால பிரபாகரன் அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மிக மோசமான ஒரு சூழல்ல தான் இந்த ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்களோட சொல்றாரு.
ஆமா, என்ன புள்ளி வரும்?
எல்லா புள்ளி விவரங்களையும், அதாவது பொருளாதார ரீதியா இடி மூலமாக சிபிஐ மூலமாக பாஜக மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டிருக்குன்னு அவர் வெளியிட்டிருக்காரு. பல கட்டுரைகள், அவருடைய கட்டுரைகள் ஹிஜாப் விவகாரமா இருக்கட்டும், மாட்டுக்கறி விவகாரமா இருக்கட்டும், சிறுபான்மையினருக்கு எதிரான இவருடைய நடவடிக்கையா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஆதாரப்பூர்வமா அவருடைய புத்தகமே வெளியிட்டிருக்காரு. நிதியமைச்சருடைய கணவர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் வெளியிட்டிருக்காருங்க, ஆதாரப்பூர்வமா ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்ப இன்னைக்கு முதல்வர் அவர்கள் நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏன் குடும்பம் சொன்னாருன்னா, இப்ப சரத்பவார் மீது உள்ள வழக்கு என்னாச்சு?
இல்ல சார், நீங்க முதல்வர் மட்டும் சொல்லல, பிடிஆர் நீங்க என்ன சொல்றாருனாக்கா, பிஜேபி வந்து ஒரு washing machine வச்சிருக்குது அப்படின்னு இன்னைக்கு காலைல ஒரு ஆங்கில நாடுல வந்து டேட்டா சொல்றாரு. 25 பேர் மேல வழக்கு. இதை தொடர்ந்து பேசுவதால் ஆகக்கூடிய விஷயம்.
அதாவது பாத்தீங்கன்னா
பிடிஆரும் பேசுறாரு, ஸ்டாலினும் பேசுறாரு, சரியான்ற?
சரியான தகவலை தான் சொல்றாங்க. இது எதுவுமே போலியான தகவல்கள் இல்ல. இன்னைக்கு நாளிதழ், ஆங்கில நாளிதழ்களை இந்த செய்தி வந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஹீமந்த் பிஸ்வா சர்மா இருக்கு, 2015 அவர் மீது வழக்கு, பண பரிமாற்ற வழக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் மீதான வழக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ வரைக்கும் அந்த வழக்கு அப்படியே கிடக்கு. அதே மாதிரிதான் பிரதாப் சர்நாக் அவருடைய வழக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2021 அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா கம்பெனிகளுக்கு முறையாக அனுமதி வழங்கின வழக்கு அவர் மேல இருந்துச்சு. அந்த வழக்கு இப்ப என்னாச்சு? அவரும் பிஜேபியில சேர்ந்தார். அதே மாதிரிதான் சுவேந்த் அதிகாரி, அவர் மீது மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர், அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
ஆமா,
இப்ப அந்த வழக்கு என்ன நிலையில இருக்கு? இது மாதிரி பாத்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட முக்கிய தலைவர்கள், பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய, மம்தா அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய, சரத்பவாருடைய கட்சியில் இருந்தக்கூடியவர்களெல்லாம் வந்து பிஜேபியில சேர்ந்த உடனே அவங்கெல்லாம் வந்து புனிதமாக்கப்பட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் சேர்ந்தா washing machine மாதிரி சுத்தமாயிடுறாங்க. அப்ப இடியை வச்சும் சிபிஐ வச்சும் ஒரு குடும்பமா இருந்து செயல்படுறாரு. மோடிக்கு குடும்பம்ன்றது இதுதான் குடும்பம், இந்த குடும்பத்தை வச்சு மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர்றாருன்றத சொல்ல வர்ற தகவல் அதுதான். அப்ப ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுலாம் கிடையாது, முழுக்க முழுக்க ஆதாரத்தோட வந்த குற்றச்சாட்டு. நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், பிடிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக தெளிவாக ஆதாரப்பூர்வமாக அத்தனை தகவல்களையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. அந்த 20 அதிகாரி, அந்த 20 அரசியல் தலைவர்கள் யார், அவர்கள் மீது என்னென்ன வழக்குகள் என்பதெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு நாளிதழ்களே வந்திருக்கு இந்த செய்திகள்லாம்.
ஆமா, இல்லை மதுரையில பிரச்சாரத்தை பேசியிருக்காரு.
இன்னைக்கு ஆமா, மேடை பிரச்சாரங்களையும் பேசியிருக்காரு, செய்திகள் நாளேடு செய்திகளையும் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஊழல் ஈடுபட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக தான். இந்திய வரலாற்றிலேயே தேர்தல் பத்திரம் மூலமாக மிகப்பெரிய ஊழல் ஈடுபட்டது பாஜக தான். ஆனா இவர்கள் யாரை ஊழல்வாதிகளை காட்ட முயற்சிக்கிறாங்கன்னா கெஜ்ரிவால் அவர்களையும் mk Stalin அவர்களையும் ஹேமந்த் சோரன் போன்ற எதிர்கட்சி தலைவர்களை தான் ஊழல்வாதிகள் மாதிரி காட்ட முயற்சிக்கிறாங்க. திடீர்னு மதுபான ஊழல் வழக்கு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவாளர் தூங்கி ரொம்ப நாளா தூங்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா ஹசாரே என்ன செய்யறாரு, இவ்வளவு நாள் ஏதாவது பேசினாரா? இப்ப தேர்தல் பத்திர ஊழல் வந்து பப்ளிக்கா உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. அண்ணா ஹசாரே தான் வாய் திறந்தாரா? ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் எதிராக வாய் திறக்கிறார். ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் வாய் திறக்கிறாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்ததுக்கு அப்புறம் பாஜகவுடைய செல்வாக்கு வட மாநில, குறிப்பா டெல்லியில குறைஞ்சிருக்கு, பஞ்சாப்ல குறைஞ்சிருக்கு. பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் பாஜக வாஸ் அவுட் ஆயிருச்சு. அப்ப மீண்டும் பாஜகவை புதுப்பிப்பு இருக்கா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கெஜ்ரிவால் ஒரு ஊழல்வாதி மாதிரி அண்ணா ஹசாரே வந்து பேசுறாரு, ஊடகங்களை பேசுறாரு. இவ்வளவு நாள் பேசாதவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோயில் விவகாரங்கள் இங்க எந்த ஒரு வளர்ச்சியும் அடையலை, எந்த ஒரு விவகாரமும் முன்னேற, இந்த இந்தியா வந்து முன்னேறல. இவர் சொன்னார் இல்லையா, வல்லரசு நாடா இந்தியா மாறும்னு சொன்னார் இல்லையா, அது ஏதாவது நடந்திருக்கா? அப்ப எதுவுமே நடக்காத போது வாய் திறக்க இவர் நம்ம அண்ணா ஹசாரே இன்னைக்கு வந்து வாய் திறக்கிறாருன்னா என்ன காரணம்? எந்த அடிப்படையில் அவர் வாய் திறக்கிறாருன்னா, ஏன்னா கெஜ்ரிவால் மீது ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும். ஒரு அவருடைய முன்னாடி நண்பர்களாக இருந்தவர் இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரா, அப்ப இது உண்மைதான் போல அப்படிங்கிற மாதிரி இனி அண்ணா ஹசாரே பேச்ச மக்கள் நம்புவதற்கு தயார் இல்லை. ஆனா அண்ணா ஹசாரா செட் பண்ணி பேச வைக்கிறார்.
தொடர்ந்து இப்படி மாறி மாறி உச்சநீதிமன்றம் எல்லாவற்றுக்குமே உச்சநீதிமன்றம் போற சரியா, நீதி கேட்டு போறதுல ஒரு லாஜிக் இருக்கு. இப்ப நிதி கேட்டும் தமிழ் அரசு போற சரியா? இதுதான் முதல் முறை வரலாற்றுல. அது சரியான்றேன்.
சரிதான் நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல நீதிமன்றங்கள் வந்து குறிப்பா உயர் நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் பாஜக தன்வசப்படுத்தி இருக்கு. ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தான் ஒரு கடைசி நம்பிக்கையா வந்து நம்ம இந்தியா முழுவதும் உள்ள எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறதா அவங்க பாக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா, அதான் நான் முன்னாடி நான் சொன்னதுதான், மேடைகள்ல வந்து இங்க வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து பொய்யா பேசுறாங்க. அந்த பொய்யை நிரூபிப்பதற்கு தான் அவர் போயிருக்கிறார். இது சரியான நடவடிக்கை தான். உச்சநீதிமன்றம் தான் வேற. ஏன்னா கேட்டீங்கன்னா மொத்தமா இடி, சிபிஐ ஒட்டுமொத்தமா எல்லா ராணுவம் உள்பட எல்லாத்தையுமே தன்வசப்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஒருவேளை Modi தோல்வியுற்றால், அகில இந்திய அளவில் வந்து Modi தோல்வியுற்றால் காங்கிரஸை ஆட்சி அதிகாரத்துக்கே வரவிடாமல் தடுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அத்தனை வேலைகளையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. அண்டர் கிரவுண்ட்ல அத்தனை வேலையை செஞ்சிருப்பாங்க. ராணுவத்தை கூட இவர்கள் தயார்படுத்துவார்கள். இவர்கள் வந்து அதிகார வெறியில் இருக்காங்க, பதவி வெறியில் இருக்காங்க. Modi அமித்ஷா வந்து பதவி வெறியில் இருக்காங்க. மிக கொடூரமாக இவிஎம் வேற நம்பியிருக்காங்க. ஒருவேளை இவிஎம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அதுக்கு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா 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 ஆமா, திமுக அன்னைக்கு வழக்கு போட்டிருக்கு.
ஒப்புகை சீட்டை என்னன்ற வழக்கு அதுவும் தொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒருவேளை இதையெல்லாம் மீறி Modi தோல்வியுற்றால் இந்த தோல்வியை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவார்கள். காங்கிரஸ் எதிர்கட்சிகளை எல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாக்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா பல்வேறு சமூக தலைவர்களை படுகொலை செஞ்சவங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்வர்கள் கைது செய்து சிறைப்படுத்தப்படுறாங்க. சில முதல்வர்கள் கொல்லப்படலாம்,
என்ன சார் சொல்றீங்க?
வாய்ப்பு இருக்கிறது. சில முதல்வர்கள் உள்ளே வந்து பாத்தீங்கன்னா விஷம் வச்சு கொல்லப்படலாம். இதெல்லாம் பல சர்வாதிகாரிகள் செஞ்சதுதான். Modi க்கு நம்ம சொல்லித்தர வேண்டியதெல்லாம் கிடையாது. இவர்கள் யார்? கௌரி லங்கேஷை படுகொலை செய்தவர்கள், கல்புர்கியை படுகொலை செய்தவர்கள், கோவிந்த் பன்சாராவை படுகொலை செய்தவர்கள். இவருடைய வரலாறு என்ன? காந்தியை படுகொலை செய்தது யாரு? ஏன் படுகொலை செய்தார்கள்? இந்துத்துவத்திற்கு எதிராக, பார்ப்பனியத்திற்கு எதிராக, இந்த அதிகார போதைக்கு எதிராக, இவர்கள் அதிகாரத்துக்கு அடைவதற்கு எதிராக யாரெல்லாம் இருக்கார்களோ அவர்களெல்லாம் மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறைப்படுத்த மாட்டார்கள், சிறையில் வைத்து படுகொலை செய்வார்கள்.
இல்லை, நீங்க சமூக தலைவர்னு சொல்றது ஒன்று ஞாபகத்துக்கு வருது. இப்போ நீலகிரியிலோட பார்த்தீங்கன்னாக்க எல்முருகன் BJP சார்பாகவும் ஆ ராசா BJP சார்பாக இருக்காங்க. இந்த மோதல் எப்படி பார்க்குறீங்க? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சக்கிலியர் சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம்னா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்க ஆரம்பிக்கிறார். அது கொஞ்சம் எடுபட மாதிரி தெரியுது.
இல்ல, அது எந்த வகையிலும் எடுபடாது. அதாவது எல்முருகனுடைய கொள்கை என்ன அப்படின்றது இருக்கு. எல்முருகன் எந்த சித்தாந்தத்திற்கு பின்னணியில் இருக்காருன்றது குறிப்பா அந்த மக்கள் மிக தெளிவாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பா சக்கிலிய சமூகத்தை சேர்ந்த இயக்கங்கள், குறிப்பா இன்னைக்கு வந்து தமிழ் புலிகளாக இருக்கட்டும், ஆதித்தமிழர் பேரவையாக இருக்கட்டும், பல்வேறு இயக்கங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னணியில தான் நிற்கிறாங்க. சமூக நீதிக்கு பின்னணியில தான் நிற்கிறாங்க, பாஜகவுக்கு பின்னணி இல்லை. ஆனால் எல்முருகன் வந்து அங்க முறையிடுறாரு. யார் சமூக நீதிக்கான கட்சி, யார் சமூக நீதிக்காக பேசக்கூடியவர்ன்றது தெரியும். இவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த மக்களால் புறக்கணிக்கப்படுவார் நிச்சயமாக. வந்து பாத்தீங்கன்னா அதாவது அப்படியெல்லாம் ஒரு ஜாதிய சிந்தனையை உள்ள வெறிய, ஜாதி வெறியவோ ஜாதிய சிந்தனையோ உள்ளடக்கியலோ அந்த மக்களை வெற்றி பெற்ற முடியாது. ஏன்னா அந்த மக்கள் மிக தெளிவா இருக்காங்க. ஒரு காலத்துல அதிமுகவை நோக்கி சென்றிருந்தால் கூட இன்னைக்கு பாஜக நோக்கிலாம் போக மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி என்னைக்கோ வந்துட்டாங்க. 68% வந்து பாத்தீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த சமூக மக்கள் ஓட்டு போட்டதா கூட சில செய்திகள் இருக்கு, குறிப்பு இருக்கு.
ஓகே.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 1% கூட ஆராசாவுக்கு எதிராக அந்த மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. எல்முருகனை தோற்கடிப்படுவார்கள், ஆராசா தான் அங்க வெற்றி பெறுவார். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த குழப்பம்லாம் தேவையே கிடையாது.
ம்
அது எந்த குழப்பமும் தேவையில்லை. மிக தெளிவாக அந்த மக்கள் இருக்காங்க. ஏன்னா அருந்தியர் உள்ளிட வழங்கப்பட்டது யாரால் வழங்கப்பட்டது?
அந்த மக்களுக்கு ஒவ்வொரு வாரியங்களும் உள்பட எல்லா விஷயங்களையும் யார், ஏன்னா அதிமுக வந்து என்னைக்குமே அவங்களுக்கு ஆதரவாக போராடலை. அதிமுக எந்த விஷயம் இல்லை. எல்முருகன் ஒருத்தர் அமைச்சராகனா போதுமா? எல்முருகன் ஒருத்தர் எம்பி ஆக்கினா போதுமா? எந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கற்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி பாஜக. பட்டியல் சமூகம் கல்வி கற்கக்கூடாது, பட்டியல் சமூகம் எந்த ஒரு அதிகாரத்துக்கு வரக்கூடாது, பட்டியல் சமூக மாணவர்கள் பொது தேர்வுலேயே, அதாவது உயர்கல்விக்கு போயிடக்கூடாது, நுழைவுத் தேர்வு கொண்டு வந்த ஒரு கட்சி பாஜக. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி எப்படி அந்த மக்கள் ஆதரிப்பாங்க? 1% கூட அந்த மக்கள் அந்த கட்சியை ஆதரிக்க மாட்டாங்க. பாஜக இன்னும் சொல்ல போனா நீலகிரியில படுதோல்வி அடையும்.
நன்றி சார்.
நன்றி.